நாகாலாந்து கவர்னர் இல. கணேசன், எல்ஜி என்று செல்லமாக சோழமண்டலத்தில் அனைவராலும் அழைக்கப்பட்டவர், சுதந்திர தினத்தில் இறைவனடி சேர்ந்துள்ளார். RSS பேரியக்கத்தில் திருமணம் செய்து கொள்ளாத பிரம்மச்சரியாக இயக்க பணியை துவக்கியவர். பல்வேறு பதவிகளில் பதவி வகித்தார். அமைப்பினுடைய ஸ்தாபகர் கேசவ பலிராம் ஹெட்கேவர் அவருடைய நூற்றாண்டு விழா பொதுக்கூட்டம் திருபுவனம் பட்டுக்கூட்டுறவு சங்கம் தீகோசிக்கலுடைய வாசலில் நடைபெற்றது. அன்றைய தினத்தில் அடியேனுக்கு அவர்கள் அறிமுகமானார். அவருடைய அந்த கருத்தால் கவரப்பட்டு RSS பேரியக்கத்தில் இணைந்தேன். திருவிடைமருதூரில் குரு பூஜா விழாவில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அந்த விழா திருவிடைமருதூர் வடக்கு வீதியில் இருக்கக்கூடிய திருவாவடுதுறை ஆதீனத்துக்கு சொந்தமான துவக்கப்பள்ளியில் நடைபெற்றது. அப்பொழுது திருவிடைமருதூருடைய சாக்காவனுடைய முக்கிய சிக்ஷகாக இருந்தவர் சட்டநாத தேசிகர், திருவாவடுதுறை ஆதீனத்தினுடைய மேல்நிலைப்பள்ளியினுடைய துணை தலைமை ஆசிரியராக இருந்தவர். ஸோ அன்றைய தினத்தில் திருவிடைமருதூரில் இருக்கக்கூடிய குரு ஐயர் அவர்களுடைய இல்லத்தில் அவர்களுக்கு விருந்தோம்பல் ஏற்பாடு செய்யப்பட்டது. அந்த குரு ஐயர், அவருடைய மகன் ராஜா இருவருமே இன்று உயிருடன் இல்லை. அன்றைய தினத்தில் ஷாக்கா முக்கிய சிக்ஷகா இருந்த சட்டநாத தேசிகர் அவர்கள், அவரும் இன்று உயிருடன் இல்லை. இந்த குரு பூஜை விழா முடிந்த பிறகு திருவிடைமருதூரில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்களை அடியனுடைய சைக்கிள்லேயே எல்ஜி அவர்களை அழைத்து சென்று முக்கிய பிரமுகர்களெல்லாம் சந்தித்தோம். ஸோ இதெல்லாம் மறக்காத நினைவுகள். அவருக்கு நாம் செய்யும் சரியான அஞ்சலி ஹிந்து சமுதாயத்தை ஒற்றுமைப்படுத்துவது, அவர் காட்டிய சனாதன தர்மத்தை உலக அளவில் கடைபிடிக்க வைப்பது, இந்த ஒரு சூழலை உண்டாக்குவது தான் அவருக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு சரியான அஞ்சலியாக இருக்கும். அவரை பிரிந்து வாடக்கூடிய குடும்பத்தினர், சங்க சுயம் சேவக் பாஜகவினுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள் அனைவருக்கும் சிவசேனா மற்றும் பாரத இந்துஸ்தான் மக்கள் பேரவை சார்பில் ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்னாருடைய ஆன்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்தனை செய்கின்றேன். அவர் காட்டிய அந்த சனாதன தர்மத்தை கடைபிடிப்போம், வாழ்ந்து காட்டுவோம். அதுவே அவருக்கு நாம் செய்யக்கூடிய சரியான அஞ்சலியாக இருக்கும்.